Rahul Tiky அவருடைய இழப்பு தற்போது அவருடைய ரசிகராக இருக்கிற எல்லாருக்குமே தாங்க முடியாத மிகப்பெரிய வேதனை தான் இன்னைக்கு முழுக்க அவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய அளவில் கொடுத்துருக்கு. இப்படி இருக்க நல்லா இருந்த மனுஷன் அவருக்கு திடீர்னு என்ன ஆச்சு? அதுவும் இரவு பத்து முப்பது மணி அளவில் ஈரோட்டில் அந்த நெடுஞ்சாலையில rahultiky அவருக்கு என்ன வேலை, எதுக்காக அவருக்கு திடீர்னு இப்படிப்பட்ட ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு அப்படின்னு rahultiky அவருடைய நெருங்கிய நண்பர் அவருக்கு அந்த இரவுல எதுக்காக அவர் வெளியே போனாரு, இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு அப்படின்னு rahultiky அவருடைய அந்த கடைசி நிமிடங்கள், இந்த பரபரப்பான அதிர்ச்சிகரமான சம்பவம் தற்போது எப்படி தான் நடந்துச்சு அப்படின்னு rahultiky அவருடைய நண்பன் தற்போது நேற்று இரவு நடந்த அந்த சம்பவத்தை தற்போது வெளிப்படையாக அவர் ஒரு வீடியோ மூலியமா சொல்லியிருக்காரு. ஸோ அந்த வீடியோவை இங்க நீங்களே பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேருக்கு வந்துட்டு எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்ற விஷயம் வந்து நான் சொல்லலை, சாரி. எல்லாத்துக்கும் நிறைய பேர் ரிப்ளை பண்ணியிருந்தீங்க, எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு சாரி. நேற்று நைட்டு ஒரு பத்தரை மணி டைமில் ஈரோடு கிட்ட கவுந்தப்பாடியில் வந்துட்டு ராகுல் வந்து பைக்கில் போகும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. கண்ட்ரோல் இல்லாமல் ரோட் பக்கத்தில் இடிச்சிட்டான். வேற யார் மேலே வேற யார் மேலேயும் போய் மோதலை, ரோடு ஓரத்தில் பாலத்தில் வந்துட்டு இடித்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. நான் இதை வந்து ஏன் சொல்கிறேன்னா, நிறைய பேருக்கு தெரியாமல் நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. அவ்வளோ மக்களை வந்து சம்பாரிச்சு வச்சுருக்கான். அதனால தான் நான் இந்த விஷயத்த வந்து நான் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணீங்க, நிறைய பேர் ரிப்ளை பண்ண முடியாமல் போச்சு, நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, எல்லாத்துக்குமே வந்து சாரி. இதுக்கப்புறம் வேற யாரும் இந்த மாதிரி பண்ணாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் பைக்லலாம் சேஃபாக வந்து ரைட் பண்ணுங்க. வேற என்ன சொல்றதுன்ட்டு தெரில. எனக்கு எனக்கு வந்து எல்லா நிறைய பேர் ரிப்ளை பண்ண எல்லாத்துக்குமே வந்துட்டு ரொம்ப சாரி, மன்னிச்சிருங்க. இதுதான் விஷயம், வேற எதுவும் நடக்கல. இப்படி இப்படிதான் வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆச்சு, வேற யார் மேலேயும் தப்பு இல்லை, எதுவுமே இல்லை. கண்ட்ரோல் இல்லாமல் கொண்டு போய் அடிச்சது தான் வந்துட்டு ரீசன். அதை சொல்லிடலான்ட்டு தான் இந்த வீடியோ மேக் பண்ணேன். என்னோட மச்சான் rahultiky ஆக்சிடென்ட்ல இறந்துட்டான். செம்ம ஹார்ட் ஒர்க்கருங்க. நான் அவனுக்கு பெரிய சினிமாவில் ஸ்க்ரீனில் வரும்போது ஸ்டோரி போடணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஆர்ஐபின்னு கேவலமாக ஸ்டோரி போடுற மாதிரி ஆயிடுச்சு. நேற்று நைட்டு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு வந்து தெரியாது. அவ்வளோ அவ்வளோ பேர்த்த சிரிக்க வச்சான்.